3600 ரூபாய்க்கு வந்துட்டு இருந்த கிலோ இப்போ 800 ரூபாய்க்கு தான் வருது. இப்போ நடுவில் நடுத்தரகர்கள் புரோக்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் கிட்ட 800 ரூபாய்க்கு வாங்கிட்டு 4600 ரூபாய்க்கு வந்துட்டு அது விற்கிறாங்க. ஸோ எங்களுக்கு ப்ராஃபிட்டே இல்லாமல் நிறைய பிரச்சனைங்க இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரு அசோசியேஷன் மாதிரி வச்சு எங்களுக்கும் கவர்மெண்ட்க்கும் ஒரு ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கொடுத்து இந்த டெல்டா ரீஜன்ஸ்லாம் வந்துட்டு பண்ணுற மாதிரி எங்களுக்கும் பண்ணால் ஒரு
பண்ணுனா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இங்க இந்த பகுதியில் எவ்வளவு ஏக்கர் வந்து கண்வெளி கிழங்கு பயிரிடுது?
ஒரு 2000 ஏக்கர் கிட்ட பண்ணுறாங்க.
இங்க கண்வெளி கிழங்குன்னு சொல்லி அதுல இருக்கிற விதை தானே 2000 ஏக்கர்.
அதுவும் இந்த விலையை கூட்டுற மாதிரி விதையை மட்டும் கொடுக்கறது இல்லாமல் அதை வந்துட்டு பவுடர் மாதிரி ஆக்கி கவர்மெண்ட்க்கும் விவசாயிகளுக்கும் டேரெக்டாக ஒரு கனெக்ஷன் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்க.
நிறைய மெடிசனல் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்குங்கய்யா. அதை டைரக்டா நம்ம பண்ற மாதிரி நல்லா
கூட்டுறவு மூலியமா பண்ணி கொடுத்தீங்கன்னா
கொஞ்சம் நல்லா
இருக்கும்.
அந்த மாதிரி எங்களுக்கே விவசாயிகளுக்கு நேரடியாக நீங்கள் அந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு நிகழ்காலத்தில் விவசாயிகளுக்காக நீங்கள் நிறைய
இருக்கும்.
சரிம்மா, வரட்டுமா?
செய்கிறீங்க.
அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு புரியுதுங்களா, எங்களுடைய நீ சொன்ன மாதிரி நம்முடைய இது இருக்குது, மார்க்கெட் சொசைட்டி இருக்குது, மார்க்கெட் கமிட்டிங்க இருக்குது. அதில் இதை விற்பனை செய்கிற மாதிரி பண்ணிக்கலாம். அப்போ வியாபாரிகள் வந்து தடையெல்லாம் வருவாங்க. இப்போ நாங்கள் கேள்விப்பட்டோம், வெளி மாநிலத்திற்கு வருகின்ற வியாபாரி, வெளி மாவட்டத்திலிருந்து வருகின்ற வியாபாரிகள்லாம் இங்கே வந்து கண்வெளி விதையை வந்து வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை. இங்கே வந்து இடைத்தரகர்கள் வந்து பிரச்சனை பண்ணி விலையை வந்து வீழ்ச்சி அடைஞ்சிடுது. இந்த விலையை வீழ்ச்சியிலிருந்து மீட்டெடுக்க நான் நடவடிக்கை எடுப்போம். 4600 ரூபாய்க்கு போயிடணும்.
ஆனால் எங்க கிட்ட இருந்து வாங்கும்போது 800 ரூபாய்க்கு தான் வாங்குறாங்க.
இதை வந்து நம்ம மார்க்கெட்டிங் கமிட்டியில் நீ விதை கொண்டு போய் அங்கேயே இப்படி கடலை பருத்தி இதெல்லாம் விற்கிற பாருங்க, அது மாதிரி கண்வெளி கிழங்குடைய விதையும் கொண்டு போய் விற்பனை செய்யலாம். பார்த்தேன் நான், தெரியும், எங்கள் ஊரில் இருக்குதுமா. வரமா இந்த விதைக்கு தேவையான விலை கிடைக்கிறதுக்கு அதிமுக ஆட்சி வந்த பிறகு உங்களுக்கு நியாயமான விலை கிடைக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை மார்க்கெட் கமிட்டிகளை இது விற்பனை செய்யறதுக்கு உங்களுக்கு ஏற்பாடு செஞ்சு கொடுக்கும். சரி.